Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பாசிப்பருப்பு பாயாசம். பாசிப்பருப்பு பாயாசத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். சின்ன கப்புக்கு ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அரை கப்பு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அச்சு வெல்லம் எடுத்துக்கலாம், இல்லை மண்டை வெல்லம் எடுத்துக்கலாம், இல்லை இந்த நாட்டு சர்க்கரை எது வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் பச்சரிசி எடுத்திருக்கேன். 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 7-8 முந்திரி பருப்பு, 7-8 கிஸ்மிஸ் பழம், ஒரு கப்பு, அதாவது பெரிய கப்புக்கு ஒரு கப்பு வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் இந்த பாசி பயிறு பருப்பு, ஜவ்வரிசி, பச்சரிசி இது எல்லாத்தையும் வந்து நல்லா கழுவிடலாம். 2 தடவை கழுவிட்டு வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கர் எடுத்திருக்கேன். இந்த கழுவிட்டு வந்த இந்த பருப்பு, ஜவ்வரிசி, அரிசி இந்த கலவையை வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துட்டு இந்த மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நம்ம அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 கப்பு வரைக்கும் தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இந்த அளவு ஊற்றிட்டு நம்ம இப்போ இதை வந்து நல்லா ஒரு 4 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம குக்கரை மூடிடலாம். நம்ம விசில் போட்டுடலாம். ஒரு 4 விசில் அடித்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். விசில் அடிச்சிருச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இறக்கி வச்சிடலாம். அடுப்பில் சாஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தை இதில் கரைச்சிடலாம். ஒரு 1/4 கப்பு மட்டும் தண்ணி ஊற்றுறேன். நல்லா கரைஞ்ச உடனே காமிக்கிறேன். நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நான் இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஆறட்டும். குக்கர் விசில் இறங்கணுன்னு நம்ம அதில் சேர்த்துடலாம். குக்கர் விசில் இறங்கிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம்.
பாருங்கள், நல்லா குழைவாக வந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? இந்த பருப்பு ஜவ்வரிசிலாம் பாருங்கள், நல்லா வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதை அடுப்பில் வச்சுட்டு இதோட நம்ம இதை சேர்த்துடலாம். வெல்லத்து கரைசலை இதில் சேர்த்துடலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சு இன்னும் ஒரே ஒரு கொதிக்க விடலாம். கொஞ்சம் ஒன்று சேர்ந்து வரணும் இல்லையா? வெள்ளை கரைசலையும் சேர்த்து நல்லா ஒரு கொதியை கொதிக்கட்டும். நல்லா ஒன்று சேரு வரணும், அதுக்காக தான் கொதிக்க விடுறது. அது கொதிச்சிட்டு இருக்கட்டும். அந்த நேரத்துக்குள்ளே நம்ம இந்த முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழத்தை வறுத்துடலாம். நான் ஒரு தாளிப்பு கரண்டி போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் உருகிடுச்சு. நம்ம இந்த சமயத்தில் முந்திரி பருப்பை சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு பாதி செவந்துட்டு இருக்கும்போதே நம்ம கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் இந்த நெய்லேயே சேர்க்க போகிறேன். நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம இதை வந்து இந்த பாயாச கலவையில் சேர்த்துடலாம். பாயாச கலவையில் நான் சேர்த்துட்டேன். நல்ல பாயாசம் வந்து ஒன்றா வந்துருச்சு பாருங்கள் சேர்ந்து. அவ்வளோதான், நம்ம பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த கொதியெல்லாம் அடங்கின உடனே நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துடலாம். இது கொதிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம சேர்த்துறோம்னா தெரிஞ்சு போயிடும். அதனால தான் வந்து நம்ம இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் இந்த கொதியெல்லாம் அடங்கின உடனே சேர்க்கலாம். தேங்காய் பால் உள்ள சேர்த்துட்றேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாயாசம் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்க மாதிரி இருக்குது, தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நேரம் கழிச்சுன்னு பார்க்கும்போது கொஞ்சம் கட்டியாயிரும். நம்ம சாப்பிடும்போது நல்லா கட்டியாயிரும். அவ்வளோதாங்க, நம்ம பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய பாசிப்பருப்பு பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் செமையாக இருக்குங்க. நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஹெல்த்தியும் கூட, பிரசாதமாகவும் செய்யலாம். நீங்கள் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.